நண்பர்களே, புதிதாக பணியேற்கும் பணியாளர்களுக்கு C P S number I F H R M S மூலமாக ஜெனரேட் செய்யக்கூடிய வழிமுறையினை காணலாம். முதலில் இனிஷியேட்டர் ஐடியை லாகின் செய்து கொள்ளவும். லாகின் செய்துவிட்டு ஹியூமன் ரிசோர்ஸில் எம்ப்ளாயி ப்ரொஃபைலை கிளிக் செய்யவும். எம்ப்ளாயி ப்ரொஃபைலை கிளிக் செய்துவிட்டு அதன் ஓரத்தில் கிரியேட் new employee என்று காண்பிக்கப்படும். அதில் ஹையர் டைப்பில் எம்ப்ளாயி என்று கொடுத்து கோ என்று கொடுக்கவும். இப்பொழுது புதிதாக பணியேற்ற பணியாளரின் பெயரினை டைப் செய்யவும். அடுத்ததாக அவருடைய தந்தையின் பெயரை டைப் செய்யவும். டேட் ஆஃப் பர்த் சரியாக உள்ளீடு செய்யவும். இவற்றில் பின்னர் ஏதேனும் கரெக்ஷன் இருந்தால் நாம் டிக்கெட் ஐடி தான் வைக்க முடியும். கண்டினியூ கொடுத்தவுடன் கிரியேட் என்ற ஆப்ஷன் வரும். கிரியேட்டை கிளிக் செய்து சொல்யூஷனில் மிஸ்டர் மிஸ்ஸஸ் என்று கொடுக்கவும். ஜாயினிங் டேட் என்று அவர் பள்ளி அல்லது அலுவலகத்தில் ஜாயின் செய்தாரோ அந்த தேதியை கொடுக்கவும். அடுத்ததாக காலையிலா அல்லது மாலையிலா என்பதை பொறுத்து ஆஃப்டர்நூன் ஃபோர்நூன் என்பதை தேர்வு செய்யவும். அடுத்ததாக ஜெண்டர் மேல் அல்லது ஃபீமேல் என்பதை தேர்வு செய்யவும். எம்ப்ளாயி ஐடி, இமெயில் ஐடி விருப்பப்பட்டால் கொடுக்கலாம். Marital status, medical allowance yes என்று கொடுக்கவும். ஆதார் நம்பரை உள்ளீடு செய்யவும். பேன் நம்பர் அதே போன்று பேன் நம்பரையும் உள்ளீடு செய்யவும். என்ஹெச்ஐஎஸ் நம்பர் வந்திருக்காது. பிளட் குரூப் மேண்டட்டரி இல்லை, தேவையெனில் கொடுத்து கொள்ளலாம். எம்ப்ளாயி டைப் இது மிகவும் முக்கியமானது. நாம் டிஎன் கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் வருவோம். P F type C F C P S regular என்று கொடுக்கவும். எய்டட் பள்ளிகள் எய்டட் என்று கொடுக்கவும். இதனை கொடுத்துவிட்டு நெக்ஸ்ட் என்று கிளிக் செய்யவும்.
நெக்ஸ்ட் கொடுத்தவுடன் அடிஷ்னல் டீடைல்ஸ் காண்பிக்கப்படும். அதில் மேண்டட்டரி ஃபீல்டு அனைத்தையும் ஃபில்லப் செய்ய வேண்டும். பிளேஸ் ஆஃப் பர்த், ஸ்டேட் என்பதை சர்ச் செய்து தமிழ்நாடு என்று கொடுக்கவும். Mother language, mother tongue Tamil, languages known Tamil, English, உங்களுக்கு தெரிந்த லாங்குவேஜை உள்ளீடு செய்து கொள்ளலாம். தெளிவாக பேசக்கூடியது proficiency, read write, adequate knowledge in Tamil yes என்று கொடுக்கவும். நேஷ்னாலிட்டி இந்தியன், ரிலீஜியன் பணியாளரின் ரிலீஜியன் எது என்று கொடுக்கவும். அடுத்ததாக எம்ப்ளாயி கம்யூனிட்டி, கம்யூனிட்டியில் பிசி அதர் தென் முஸ்லீம் என்று காண்பிக்கப்படும். பிசியின் கீழ் வருகின்றவர்கள் அனைவரையும் இதற்கு தேர்வு செய்யவும். காஸ்ட் நேம் டைப் செய்து கொள்ளவும். ஹைட் வெயிட் உள்ளீடு செய்யவும். பணியேற்கும் பொழுது அவர்கள் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்திருப்பார்கள், அதனை பார்த்து உள்ளீடு செய்யவும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எஸ் என்று கொடுக்கவும். அதன் பிறகு mode of recruitment T N P S C compassionate ground என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். இவர் டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி அப்பாயின்மெண்ட் என்பதால் டிஆர்பி என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நம்பர், அவருடைய ஆர்டரில் இருக்கக்கூடிய நாக்கா எண்ணை உள்ளீடு செய்யவும். நாக்கா எண், மூமு எண் போன்று காண்பிக்கப்படும். Appointment date, appointment reference number, இது அலுவலகத்தில் பணியேற்ற அறிக்கையில் கொடுக்கக்கூடிய நாக்கா எண்ணையும் கொடுக்கலாம், அல்லது மேலே கொடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நம்பரையும் கொடுக்கலாம். தேவையான காலங்களை பூர்த்தி செய்துவிட்டு நெக்ஸ்ட் என்று கொடுக்கவும். அட்ரஸ் ஆட் செய்யும் பொழுது பிரைமரி அட்ரஸ் என்பதில் கிளிக் பாக்ஸை கிளிக் செய்துவிட்டு அட்ரஸை டைப் செய்யவும். அனைத்து பாக்ஸ், அதாவது அனைத்து காலங்களிலும் டைப் செய்யவும்.
Building name, road, street name, village, district, state போன்றவை அனைத்தையும் ஃபில்லப் செய்யவும். இதற்கு முன்னர் அடிஷ்னல் டீட்டெயில்ஸில் பணியாளரின் அங்க அடையாளங்கள், பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் ஆட் செய்து கொள்ளலாம். ஆட் செய்யாமல் விட்டாலும் மீண்டும் பின்னர் ஆட் செய்து கொள்ளலாம். ஸ்டேட் தமிழ்நாடு, பின்கோடை டைப் செய்துவிட்டு மொபைல் எண் கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டும். மொபைல் எண் டைப் செய்துவிட்டு நெக்ஸ்ட் என்று கொடுக்கவும். நெக்ஸ்ட் என்று கொடுத்தவுடன் அலுவலக டீட்டெயில் வந்துவிடும். அதில் இப்பணியாளரின் பதவியின் பெயரை தேர்வு செய்துவிட்டு போஸ்ட் தேர்வு செய்யவும். போஸ்ட் தேர்வு செய்தவுடன் போஸ்ட் டைப் அக்கவுண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும். பேபாண்ட் தேர்வு செய்யவும். பின்னர் பணியாளரின் வங்கி கணக்கு எண்ணை பாஸ்புக்கில் உள்ளது போன்று டைப் செய்யவும். பெயர் மற்றும் அக்கவுண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோட் போன்றவற்றை உள்ளீடு செய்யவும். ஐஎஃப்எஸ்சி கோட் டைப் செய்தவுடன் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கொண்டு வரும். ஐஎஃப்எஸ்சி கோட் கொடுத்துவிட்டு ரெசிடென்ஸ் டைப், ரெசிடென்ஸ் டைப்பில் ஆக்குபைட், ஓன் அண்ட் ரெண்ட் அதனை தேர்வு செய்யவும். தேர்வு செய்துவிட்டு நெக்ஸ்ட் என்று கொடுக்கவும். நெக்ஸ்ட் என்று கொடுத்துவிட்டு நாம் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் சரியாக உள்ளதா என்பதை பார்த்து கொள்ளலாம். பார்த்து கொண்டு கீழே காமன் அப்ரூவல் குரூப்பை தேர்வு செய்துவிட்டு ஃபைல் அட்டாச்மெண்ட் செய்ய வேண்டும். என்னென்ன ஃபைல் எனில், முதலில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை முதலில் ஆதார் எண்ணை அப்லோட் செய்யவும். இரண்டாவதாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரை டைப் செ அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ஆட் செய்யவும். டைட்டில் தேவையெனில் டைப் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக பணியாளரின் பேங்க் பாஸ்புக்கை அட்டாச் செய்யவும். இதற்கு பிறகு பணியாளரின் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆட் செய்யவும். அதன் பிறகு ஹெச்ஓடி ஆர்டர், கவர்மெண்ட் ஆர்டர், இதற்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரையே அட்டாச்மெண்ட் செய்யலாம். அடுத்ததாக minimum qualification certificate. Minimum qualification சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய டிகிரியை அட்டாச் செய்யலாம் அல்லது டென்த்து மார்க் ஷீட் அட்டாச் செய்யலாம். அடுத்தது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ். ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் பணியேற்கும் பொழுது கொடுக்கப்பட்டுள்ள மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை இணைக்கவும். அதன் பிறகு கடைசியாக குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டில் டிகிரி சர்டிஃபிகேட் இணைக்கவும். இது அனைத்தையும் அட்டாச்மெண்ட் செய்த பிறகு சப்மிட் என்று கொடுக்கவும். சப்மிட் கொடுத்துவிட்டு submit transaction yes or no என்று கேட்கும். எஸ் என கொடுத்துவிட்டு அப்ரூவர் ஐடியை லாகின் செய்யவும். அப்ரூவர் ஐடியில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனில் ஹியூமன் ரிசோர்ஸில் நியூ ஹையர் ஐடி டிரான்சாக்ஷன் காண்பிக்கப்படும். நியூ ஹையர் டிரான்சாக்ஷனை கிளிக் செய்து அப்ரூவ் கொடுக்கவும்.
ஒரு முறை அனைத்து தகவல்களையும் சரியாக உள்ளதா என்று பார்த்து கொள்ளலாம். பார்த்துவிட்டு அப்ரூவ் என்று கொடுக்கவும். இங்கு அப்ரூவ் கொடுத்த பிறகு புதிய I D I F H R M S employee I D create ஆகிவிடும். பேரலல் ஆக cps நம்பரும் கிரியேட் ஆகிவிடும். அப்ரூவர் ஐடியை லாக் அவுட் செய்துவிட்டு இனிஷியேட்டர் ஐடியை லாகின் செய்யவும். இனிஷியேட்டர் ஐடியில் ப்ராசஸில் சென்று பார்த்தோம் என்றால் ஃபினான்ஸில் ப்ராசஸிலும் இருக்கும். ஹியூமன் ரிசோர்ஸில் நோட்டிஃபிகேஷனை ஸ்டேட்டஸில் சென்று செக் செய்தோம் என்றால் new employee ஐடி கிரியேட் ஆகி இருக்கும். அதே போன்று ஃபைனான்ஸில் ப்ராசஸில் சென்று சர்ச் செய்தோம் என்றால் எம்ப்ளாயி நம்பர் கிரியேட் ஆகி இருக்கும். எம்ப்ளாயியின் பெயர் இருக்கும். பில் குரூப்பில் நாம் எந்த தேதியில் பணியேற்றாரோ அந்த தேதியை வைத்து பில் குரூப்பில் ஆட் செய்து கொள்ள வேண்டும். புதிதாக ஜென்ரேட் ஆன எம்ப்ளாயி நம்பரை காப்பி செய்து கொண்டு ஹியூமன் ரிசோர்ஸில் ஸ்கீம்ஸ் உள்ளே சென்று கான்ட்ரிபியூட்டரி நியூ பென்ஷன் ஸ்கீமில் ரிப்போர்ட்ஸில் ஸ்க்ரோல் செய்து வந்தோம் என்றால் C P S bar N P S allotment letter என்று இருக்கும். அதில் ஆக்ஷனை கிளிக் செய்து புதிதாக ஜென்ரேட் ஆன எம்ப்ளாயி ஐடியை இங்கு பேஸ்ட் செய்து கண்டினியூ என்று கொடுத்தோம் என்றால் சப்மிட் கொடுக்கவும். மானிட்டர் ஸ்டேட்டஸ் ரெக்வஸ்ட் கம்ப்ளீட் ஆன பிறகு வியூ அவுட்புட் பார்க்கும் பொழுது புதிய சிபிஎஸ் அலாட்மெண்ட் லெட்டர் வந்துவிடும். இதில் பேசிக் பே மற்றும் நாமினி டீட்டெயில் இருக்காது. பேசிக் பே நாமினி டீட்டெயில் நாம் அப்டேட் செய்யும் பொழுது இங்கு எனேபிள் ஆகிவிடும். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். நன்றி.